ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பால்வாடி சத்து மாவு. ஆனால் இது தமிழ் நம்ம தமிழ்நாடு மாவு இல்லை, இது ஆந்திராவுடைய மாவு. இதில் எல்லாமே இருக்கும், சுகர்லேருந்து எல்லாமே போட்டிருப்போம். நம்ம இது எதுவும் ஒன்றும் பண்ண வேணாம். அந்த மாவில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்போ குலோப் ஜாம் செய்யலான்னு பிணைஞ்சு வச்சுருக்கேன். செய்முறை இதோ எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், வெறும் ஜீரா காசத்துக்கு வச்சுருக்கேன், சர்க்கரை போட்டு. இப்போ இது காயட்டும். அதில் ஒரு நாலு ஏலக்காய் அப்படி போடும். இது பண்ண போகிறேன், ஏலக்காய் போடுறேன் அதில். சரிங்களா? ஏலக்காய் போட்டாச்சு. இப்போ நம்ம ஜீரா என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். சர்க்கரை கரையணும், இது கம்பி பதெல்லாம் தேவையில்லை, சர்க்கரை கரைஞ்சா போதும். சர்க்கரை கரையிற வரைக்கும் கரையட்டும். ஜீரா ரெடி. இறக்கி வச்சுட்டு இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்கோம். இதை பாருங்க, குண்டு குண்டு குண்டா அதை செய்ய போகிறோம். இதை பாருங்க, கடாய் வச்சாச்சு, கடாய் வச்சாச்சு. இதுக்கான எண்ணெய் இது. என்னடா எண்ணெய் இப்படி இருக்கேன்னு யோசிக்காதீங்க, குளிருக்கு எண்ணெய் கட்டி போச்சு. எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம உருட்டி வச்சிருக்கிறத போட போகிறோம். பாருங்க, பாருங்க, செஞ்சாச்சு குலோப் ஜாமு. இது நல்லா கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஊறிட்டோன்னு, இந்த ஜீராவில் ஊறிட்டோன்னு கண்டி நம்ம சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதோட எதனா வேறு ஏதாவது டீ சாப்பிட்டோம்னா இல்லை காஃபி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி. பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லை அழுத்துங்க. பாருங்கள், மறுபடியும் கூட போட்டிருக்கேன். கோல்டன் கலரில் வந்த உடனே எடுத்துட்டிங்கனாலே போதும். பாருங்கள்.